Hello friends, welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமரின் மேற்கூரை சோலார் திட்டத்தை யார் எல்லாம் பயன்படுத்தலாம், இதனால் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். Pebbles Tamil. பிப்ரவரி 13ஆம் தேதி surya ghar பிஜ்லி யோஜனா, அதாவது மேற்கூரை சோலார் திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்கான முதலீடு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 75,000 கோடி ரூபாய். 1 கோடி வீடுகளுக்கு மேற்கூரை சோலார் யூனிட்கள் அமைக்கலாம் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். மேற்கூரை சோலார் பேனல்களை அமைக்கிறவங்க எவ்வாறு பயனடைவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேற்கூரை சோலார் பேனல்களை அமைத்தா ஒரு வீட்டிற்கு 300 யூனிட்கள் வரை இலவச மின்சாரம் மற்றும் கூரையின் அளவு, கூரையின் அளவுனா கெப்பாசிட்டி, எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கன்சம்ஷன் ஆகியவற்றின் அளவை பொறுத்து ஆண்டுக்கு 15,000 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை சேமிக்கப்படும். மின்சார இருசக்கர வாகனங்கள், கார்களுக்கு குறிப்பாக கிராமப்புறங்களில் சார்ஜிங் நிலையங்களை அமைப்பதன் மூலம் குடும்பங்களும் பணம் சம்பாதிக்கலாம். அடுத்து பார்க்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள், அது எப்படி? அனைத்து குடும்பங்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் 3 கிலோவாட் திறன் கொண்ட கூரை அமைப்புகளுக்கு மானியம் கிடைக்கிறது. விண்ணப்பங்களை http://pmsuryaghar.gov.in, ஐஎன்கிறது இந்தியா என்ற இணையதளத்தில் சமர்ப்பிக்கலாம். மற்றும் மேற்கூரை அமைப்பிற்கான பொருத்தமான திறன் மற்றும் அதனுடைய பலன்களை கணக்கிடுவதற்கு போர்ட்டல் நமக்கு உதவும். Are there any preconditions? அதாவது சோலார் பேனல்களை அமைப்பதால் ஏதேனும் முன் நிபந்தனைகள் உள்ளதா, அதாவது ஏதாவது விதிமுறைகள் உள்ளதா அப்படிங்கிறது தான் கேள்வி. மானியத்திற்கு தகுதி பெற குடும்பங்கள் மேட் இன் இந்தியா சோலார் பேனல்களை பயன்படுத்த வேண்டும் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளரால் சோலார் பேனலை நிறுவ வேண்டும். ஒரு குடும்பம் மானியம் பெற விரும்பினால் பேட்டரி சேமிப்பை அரசாங்கம் அனுமதிக்காது. இதை நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சோலார் பேனல்களை அமைப்பதால் நமக்கு மானியம் என்ன கிடைக்கும்? 3 கிலோவாட் திறன் கொண்ட அமைப்புகளுக்கு மட்டுமே நிதியுதவி கிடைக்கும். இந்த மானியமானது 2 கிலோவாட் திறன் கொண்ட ஒரு அமைப்பின் செலவில் 60% மற்றும் 2 முதல் 3 கிலோவாட் திறன் கொண்ட அமைப்புகளுக்கான கூடுதல் செலவில் 40% ஆகியவற்றை உள்ளடக்கியது. அதாவது 1 கிலோவாட் திறன் கொண்ட அமைப்புகளுக்கு சுமார் 30,000, 2 கிலோவாட்டுக்கு ரூபாய் 60,000 மற்றும் 3 கிலோவாட் அல்லது அதற்கு மேற்பட்ட திறனுக்கு ரூபாய் 78,000 மானியம் கிடைக்கும். மேற்கூரை பேனல்கள் பொருத்தப்பட்டு அரசு அதிகாரிகளால் உரிய கவனம் செலுத்தப்பட்ட பிறகு மானியம் நேரடியாக பயனாளியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். மேற்கூரை சோலார் பேனல்களை அமைப்பதற்கு பயனர்கள் ஏதாவது முன்பணம் செலுத்த வேண்டுமா?
Does the users have to pay anything? ஒரு குடும்பம் குறைந்தபட்சம் 40% செலவை முன்கூட்டியே செலுத்த வேண்டும். இது மானியம் பயன்படுத்தப்பட்ட பிறகு மீதமுள்ள தொகையாகும். சிறிய வீடுகளில் வசிக்கும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த குடும்பங்களுக்கு, குறிப்பாக PM Awas Yojana திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளில் ஆரம்ப முதலீடு செய்ய முடியாமல் போனால் அவர்களுக்கு கூரை அமைப்புகளை அமைக்க மத்திய மின் நிறுவனங்கள் உதவி செய்யும். இது போன்ற சமயங்களில் மானியம் மின்சார பொதுத்துறை நிறுவனத்திற்கு செல்லும். இது முன்பண முதலீட்டையும் உறுதி செய்யும். ஆரம்ப முதலீட்டிற்கு நிதியளித்த குடும்பங்கள் சலுகை விலையில் கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். புதிய திட்டத்திற்கும் பழைய திட்டத்திற்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கின்றது? What's the different in new scheme? March 2019 தொடங்கப்பட்ட வீட்டுக்கூரை சோலார் திட்டத்தின் இரண்டாம் கட்ட மானியத்தை விட புதிய திட்டம் அதிக மானியத்தை கொடுக்கிறது. பிப்ரவரி 13க்கு முன் சமர்ப்பிக்கப்பட்ட மானியத்திற்கான விண்ணப்பங்கள் பழைய திட்டத்தின் கீழ் அரசாங்க ஆதரவை பெறும். மேற்கூரை அமைத்தால் என்ன விலை ஆகும்? அதாவது கூரை அமைப்பின் விலை என்ன? What's the cost of a rooftop system? இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோலார் பேனல்களின் எண்ணிக்கை மற்றும் அளவு, அவற்றின் விவரக்குறிப்புகள் மற்றும் செயல்திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு கூரை அமைப்பு விலை நிர்ணயிக்கப்படுகிறது. மின்னணு சாதனங்களின் தரம் விலையை தீர்மானிக்கிறது. 1 கிலோவாட் கூரை அமைப்பு Rs72,000 மற்றும் 3 கிலோவாட் யூனிட் Rs1,60,000க்கும் மேல் செலவாகிறது. Pebbles Tamil.